இது ஒரு முக்கியமான ஒரு எஜுகேஷ்னல் வீடியோ. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இருபத்தி மூணு டாக் பிரீட்ஸ் தடை செய்யப்பட்டிருக்கு. அதை ப்ரீட் பண்ணுறதுக்கோ வளர்க்குறதுக்கோ தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம், யார் பொறுப்பு, தடை செய்யப்படாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும், இதை பற்றி தான் எனக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் KarthikMurugesan, கனடாவிலேருந்து. நான் ஒரு certified dog trainer. By profession நான் ஒரு டாக்டர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இருபத்தி மூணு நாய் இனங்கள் டாக் பிரீட்ஸ் வந்து இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த இருபத்தி மூணு டாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ராட்வைலர், கானே கார்சோ இத்தாலியன் மாஸ்டிஃப்னு சொல்கிறது, சவுத் ஆஃப்ரிக்கன் மாஸ்டிஃப் இல்லைன்னா போர்புல் அப்படின்னு சொல்கிறது, டோகோ அர்ஜென்டினோ, அது மாதிரி இருபத்தி மூணு டாக்ஸ் வந்து தடை பண்ணியிருக்காங்க. இந்த நாய்கள் தடைக்கு எல்லாம் என்ன காரணம்? முதல் காரணம் ஆப்வியஸ்லி நிறையா அட்டாக்ஸ், நாய் கடிக்கிற சம்பவங்கள் நிறைய நடந்தது. அதில் இந்த இருபத்தி மூணு ப்ரீடில் இருக்கிற ப்ரீட்ஸ் அதோட இன்வால்வ்மெண்ட் அதிகமாக இருந்திருக்கு. குறிப்பிட்ட இரண்டாவது காரணம், இந்த மாதிரி அட்டாக்ஸ் நடக்கும்போது முதல்ல நாய் கடிச்சிச்சுன்னு வரும், அப்புறமா அந்த ப்ரீடை ஸ்பெசிஃபை பண்ணி வரும், அப்புறம் அந்த ப்ரீடை காமிச்சு அப்புறம் மீடியாவில் வர்ற விஷயங்கள். இந்த டாக் வந்து ஒரு ஆக்ரோஷமான டாக்னு முதல்ல பிராண்ட் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் ராட்வைலர் ஆபத்தான நாய், ஒரே வார்த்தை முடிஞ்சிருச்சு. அடுத்தது மீடியாவில் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது என்னாகும், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அதை பார்த்து பயப்படுவாங்க, ஆஹா ராட்வைலர் பயங்கரமான டாக் அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் இந்த மாதிரி டாக் தான் எனக்கு வேணும், இவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கிற டாக் தான் எனக்கு வேணும், அதை வச்சுருக்கிறது ஒரு பெருமை, அது அப்படி வாங்குறவங்க சில பேர். இல்லை அந்த டாக் ஆக்ரோஷமாக இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த டாக் மேலே வர்ற ஒரு பப்ளிசிட்டி இருக்கும். கவர்மெண்ட் பார்த்துட்டே இருக்கும். கவர்மெண்ட் பார்த்துட்டே இருந்துட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, சரி ரைட், இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வந்து வெளியில் பப்ளிக்கு ஆபத்தாக இருக்கா, சரி உடனடியாக வந்து அதை பேன் பண்ணிடலாம். இதுதான் நடந்திருக்கு. இப்போ யார் இதுக்கு பொறுப்பு? தடை பண்ண கவர்மெண்ட்டா, இல்லை இந்த டாக் ப்ரீடா, இல்லை டாகை வளர்க்குறவங்களா, இல்லை டாகை விற்கிறவங்களா, டாக் ப்ரீடர்ஸ்? இந்த நாலு பேரில் யார் பொறுப்பாக இருப்பாங்க? அந்த டாக் ப்ரீடு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ராட்வைலரோ இல்லை ஒரு பிட்புல்லோ பொறுப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? இல்லை. டாகோடைய நேச்சரில் அதோட ஜீன்ஸை பொறுத்து, அது வாழ்கிற சூழ்நிலையை பொறுத்து, அதுக்கு பயிற்றுவிக்கப்பட்ட விஷயங்களை பொறுத்து அதோடைய வளரும் தன்மை இருக்குது. இதே தான் மனுஷனுக்கும். முக்கியமான விஷயம் இதில் வளர்கிற சூழ்நிலையும் வளர்க்கப்பட்ட விதமும், இது ரெண்டும் சரியாக வரலன்னா ஒரு டாகுடைய அக்ரஷனோ அதுவோ வெளியில் வரலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு டாக் வந்து வீட்டுக்கு பின்னாடியே நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க. அந்த டாக் வந்து உங்களை மட்டும்தான் தெரியும், வேறு யாரையும் அது பார்த்தது கிடையாது. அப்போ அந்த டாக் வந்து உங்களை மட்டும்தான் வந்து சேஃபான ஆட்கள்னு நினைக்கும். வெளியிலேருந்து பார்க்குற ஒரு சின்ன குழந்தையவோ அது ஒரு குட்டி நாயோ இல்லை ஒரு வயசானவங்களோ யாரை பார்த்தாலும் அவங்க ஒரு வெளியாள்.
அவங்க வந்து நமக்கு ஆபத்தாக இருக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் அதுக்கு தெரியும். அப்போ அது என்ன பண்ணுன்னா, அதுக்கு டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்க்ட்னு ஒன்று இருக்குது நாய்க்கு. டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்க்ட்னா இது என்னோட இடம், இதில் நான் நான் யார் கூட இருக்கணும் அவங்க இருக்கலாம், வெளியிலேருந்து வர்றவங்க எல்லாருமே எனக்கு ஒரு டேஞ்சர். அப்போ டாக் யாரையுமே பார்க்கலன்னா நான் பார்க்குறவங்களாம் த்ரெட்டாக நினைக்கும், யாரை வேணால் அட்டாக் பண்ணும். இது இந்த மாதிரி நடக்கிறதுக்கான காரணங்கள் வந்து டாக் சோஷியலைஸ் ஆகாமல் இருக்கிறது. இதில் டாக் ப்ரீடு மேலே பழி சுமத்தவே முடியாது. ஸோ டாக் ப்ரீடு காரணம் கிடையாது. டாக் ப்ரீடில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் சொல்ல முடியும். சில டாக் ப்ரீட்ஸுக்கு இயல்பாகவே இருக்கிற ப்ரொடெக்டிவ் நேச்சரும் அதோடைய ஆக்ரோஷமும் ஜாஸ்தி இருக்கும். அதை நம்ம வளர்க்குற விதத்தில் அதை ஓரளவு நம்ம சரி பண்ணி கொண்டு வரலாம். ஆக மொத்தம் டாக் வளர்கிற சூழ்நிலை, வளர் வளர்க்கப்பட்ட விதம், இதுதான் காரணமே தவிர டாக் ப்ரீடு காரணம் கிடையாது. இரண்டாவது, கவர்மெண்ட். கவர்மெண்ட் பேன் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் தான் அந்த ப்ரீடு பேன் பண்ணுறதுக்கு காரணம். கவர்மெண்ட்டுக்கு இதோட நிறைய வேலை இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய நீங்கள் வீட்டில் வளர்க்குற ஒரு செல்ல பிராணியை வந்து நீங்கள் தான் கரெக்டாக முடிவு பண்ணி வாங்கி நீங்கள் தான் பொறுப்பாக வளர்க்கணும். இப்போ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதுக்கு கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுத்து, ஊரில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும், எடுத்து அவங்க ஒவ்வொரு ஓனரையும் எஜுகேட் பண்ண முடியாது. சட்டத்தை தான் ரெகுலேட் பண்ண முடியும். இப்போ இந்த நாய் கடிக்குதுன்னு நிறைய இன்சிடென்ட் வருதா, இந்த நாயை வந்து இவங்க தான் அந்த நாயை வளர்க்கலாம்னு ஒரு சட்டம் கொண்டு வர முடியுமா? இல்லை இதுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு தான் அந்த டாகை வாங்குங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த டாகை வளர்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த தகுதிகள்லாம் வேணுன்றதை கவர்மெண்ட் டிசைட் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ என்ன செய்வாங்க? இதுதான் பண்ண முடியும். கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இதுதான். அதனால் கவர்மெண்ட்டே நம்ம குறை சொல்ல முடியாது. மூணாவது, டாக் ப்ரீடர்ஸ். டாக் ப்ரீடர்ஸ் ஒரு காரணமாக இருக்க முடியுமா? கண்டிப்பாக. கரெக்டான ஜெனட்டிக்ஸ், டெம்பரமெண்ட், ஜீனை வச்சு அதோட டெம்பரமெண்ட் மாறும். ஒரு சிக்கான டாகையோ இல்லை ஆல்ரெடி ஒரு ஹிப் டிஸ்பிளேசியா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிற ஒரு டாகு, இல்லைன்னா அது இருக்கிறது தெரியாமல் ஒரு டாகை ப்ரீட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தடுத்து வர்ற டாக்ஸ் வந்து என்ன ப்ராப்ளம்ஸோடு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஒரு ஆண் நாயும் பெண் நாயும் வளர்த்து அது போடுற குட்டியை விற்கிறவங்க மட்டும் ப்ரீடர் கிடையாது. அதுக்கு நிறைய நாலேஜ் வேணும், பொறுமை வேணும், பணமும் வேணும். இன்னொன்று இதில் அவங்களுடைய பிராண்ட் நேம் இருக்குது. ஸோ ப்ரீடர்ஸோடைய ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கே தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஊரில் நிறையா நான் கேள்விப்படுறேன், ஐம்பத்தி ஆறு நாளுக்கு முன்னாடி நாயை விற்கிறது ரொம்ப தப்பு. அதை பற்றி தெரியாமல் சும்மா தூக்கி கொடுத்தாங்க, ஒருத்தவங்கள்ட்ட போய் கொடுத்தாங்கன்னா அவங்க ப்ரீடரே கிடையாது. ப்ரீடருக்கே தெரிலன்னா வாங்குறவங்களுக்கு எப்படி தெரியும்? ஐம்பத்தி ஆறு நாளைக்கு முன்னாடி ஒரு குட்டியை தாயிட்டிருந்து பிரிக்கிறது மாபெரும் தப்பு, பாவம். ஐம்பத்தாறு நாளைக்கு முன்னாடி நாயை குட்டி, ஒரு ஏழு எட்டு குட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு குட்டியாக நீங்கள் வந்து ஒன்று அஞ்சு வாரத்தில், ஒன்று ஆறு வாரத்தில், ஒன்று நாலு வாரத்தில் அப்படி கொடுத்துட்டே போகிறீங்கன்னா குட்டிகள் வந்து ஒன்றா சேர்ந்து விளையாடுறது அந்த நாலு வாரத்துலேருந்து எட்டு வாரம் வயசு வரைக்கும். அந்த விளையாடும் போது அது கற்றுக்கிறது, அது அந்த கவ்வி விளையாடுறது, சேஸ் பண்ணி விளையாடுறது, மதர்கிட்ட இருக்கிற அட்டாச்மெண்ட், இது எல்லாத்தையும் நீங்கள் கெடுத்து எடுத்துகிட்டு வந்துடுறீங்க வெளியில். அப்போ அது என்ன பண்ணும், வீட்டுக்கு வந்தானே, வீட்டுக்கு அஞ்சு வாரத்தில் நாலு வாரத்தில் பப்பி தூக்கிட்டு வந்துட்டு பப்பி ரொம்ப கடிக்குது, பப்பி ரொம்ப இது பண்ணுது, துணியெல்லாம் கடிக்குது. அது பொம்மை கிடையாது. அதுக்குன்னு இருக்கிற ஏர்ஜை வந்து நம்ம சரி பண்ணணும்.
பால் தாய்ப்பால் குடிக்கிறத வேணால் டாக் வந்து நாலு வாரத்தில் நிப்பாட்டிடலாம். ஆனால் நாலு வாரத்துக்கு அப்புறம் எட்டு வாரம் வரைக்கும் அதுக்கு அந்த மதருடைய அரவணைப்பும் வேணும், அது கூட பிறந்த டாக்ஸு கூட விளையாடுறதுக்கான டைமும் கொடுக்கணும். குட்டி அழகாக இருக்குன்றதுக்காக நீங்கள் நாலு வாரம் அஞ்சு வாரம் தூக்கிட்டு வரக்கூடாது. அப்படி ப்ரீட் பண்ணி விற்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்கள அவங்கள எஜுகேட் பண்ணணும். இல்லைன்னா அவங்க வந்து கற்றுக்கிட்டு விற்கணும். அஞ் ஐம்பத்தாறு நாளைக்கு முன்னாடி நாய் எந்த ப்ரீடராக விற்றாங்கன்னா அவங்க அவங்க வந்து ப்ரீடராக இருக்கிறதுக்கே சரியான ஆட்கள் கிடையாது. அவங்ககிட்ட இருந்து நாய் வாங்காதீங்க. மூஞ்சிக்கு நேராகவே சொல்லுங்கள். நாய் வாங்க போகும்போது அதெல்லாம் பரவாயில்லையே, முப்பத்தஞ்சு நாள் குட்டி பரவாயில்ல தூக்கிட்டு போங்க, வீட்டில் போய் பால் கொடுத்துங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ப்ரீடர்கிட்ட சொல்லிகிட்டே வாங்க, தப்பு நீங்கள் பண்ணுறது அப்படின்னு. அப்புறம் வந்துட்டு பின்னாடி என்ன ஆகும், அந்த டாகுக்கு அந்த நேரங்க ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போகும்போது பின்னாடி அந்த டாக் ஆக்ரோஷமாக வளர்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதுவும் ஒரு முக்கியமான காரணம். இது சும்மா நீங்கள் இன்றைக்கி பார்த்தோன்னே ஆசையாக இருக்கேன், குழந்தை ஆசைப்பட்டுச்சு நான் இன்றைக்கி தூக்கிட்டு வந்துட்டேன், தப்பு பண்ணாதீங்க. அதனால் டாக் ப்ரீடர்ஸ் வந்து சொல்லணும், நோ நான் வந்து எட்டு வாரத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நாயை கொடுக்க மாட்டேன், நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். அஞ்சு வாரம் ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டதுக்கப்புறமா வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் டாகை பார்த்துட்டு உங்கள் பப்பியை பார்த்துட்டு அதில் எந்த பப்பி உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிட்டு போகலாம். ஆனால் எட்டு வாரத்துக்கு ஒரு நாள் முன்னாடி கூட டாகை தூக்கிட்டு வர்றதுக்கு நான் விட மாட்டேன்னு சொல்லி ப்ரீடர் சொல்லணும். அந்த ப்ரீடர் தான் ப்ரீடர். அடுத்தது டாக் ப்ரீடர்ஸ் கரெக்டான ப்ராப்பராக எப்படி டாக், அந்த டாகோட நேச்சர் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த டாகோட குணாதிசயம் எப்படி இருக்கும், இந்த டாக் இது இது செய்யும், இதுக்கு இது இது பண்ணணுன்றதை அவங்க கற்றுக்க சொல்லிக் கொடுக்கணும். சும்மா போய் கட்டி போடுங்க இருக்கட்டும், முடிஞ்சால் ஒரு வாக்கிங் கூப்பிட்டு போங்க, முடிஞ்சால் ட்ரைனிங் கொடுங்க, போதும் பார்த்து பார்த்துக்கலாம். இல்லை, ஆக மொத்தம் டாக் ப்ரீடர் வந்து ஒரு டாகை வந்து ஒரு ஆள்கிட்ட விற்கும்போது கரெக்டான டைமில் விற்கணும், கரெக்டான வயசில் நாயை விற்கணும். அந்த ப்ரீடை பற்றி ப்ராப்பரான எஜுகேஷன் முதல்ல ப்ரீடருக்கு வேணும். அதை அவங்க கரெக்டான விஷயத்தை அவங்ககிட்ட சொல்லணும். இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்து சொல்லி அனுப்பக்கூடாது. இந்த சில டாக்ஸ் வந்து வீட்டுக்குள்ளே ஃபேமிலியோடு இருக்கிறதுக்கு தான் சரியாக வரும். நீங்கள் வெளியில் விட்டிங்கன்னா அந்த டாக் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போயிடும். சில டாக்ஸை நீங்கள் எல்லோரும் வேலைக்கு போகிறீங்க, வீட்டில் விட்டுட்டு போனீங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். ஏழு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வரைக்கும் கூட ஜாலியாக ஜம்முன்னு இருக்கும். சில டாக்ஸால் அதை டாலரேட் பண்ண முடியாது. ஒரு டாக் ப்ரீடை ப்ரீடு ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷனை விற்கிறவங்ககிட்ட கொடுக்கணும். அது எப்படி அதை கேர் எடுக்கணும்னு கொடுக்கணும், அதுக்கு அடிப்படை தேவைகள் என்னென்னு கொடுக்கணும். அதை ஓனர் பூர்த்தி பண்ணுற பட்சத்தில் மட்டும்தான் அவங்கக்கிட்ட அதை விற்கணும். சரி, இப்போ இதுக்கு யார் முக்கியமான காரணம்? ஒரு eighty percent to ninety percent dog owners தான் காரணம். ஒரு நாயை பற்றி தெரியாமல் இந்த நாய் நம்ம வீட்டில் கெத் இருந்தால் கெத்தாக இருக்கும், இந்த நாய் அக்ரஸிவாக இருக்கணும், அக்ரஸிவாக இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த நாய் வந்து நல்லா பெருசாக இருக்குது, ஏதோ ஒரு காரணத்துக்காக வாங்கிட்டு வரீங்க. நீங்கள் எந்த காரணத்துக்காக வேணாலும் வாங்கிட்டு வந்துக்கோங்க, அது ப்ராப்ளம் இல்லை. அந்த டாகை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அந்த டாகுக்கான தேவைகளை உங்களால் பூர்த்தி பண்ண முடியுமா? அந்த டாக் ஒரு ஒர்க்கிங் ப்ரீடா இல்லை பெட் ப்ரீடா இல்லை நீங்கள் ப்ரொடெக்ஷனுக்காக வாங்கியிருக்கீங்கன்னா அந்த டாகை வந்து அதுக்கான கரெக்டான பயிற்சிகள் நம்ம கொடுக்க முடியுமா?
கன்சிஸ்டண்ட்டாக அது ஒரு பத்து வருஷம் நம்மளால் செய்ய முடியுமா? இதெல்லாம் பார்த்துட்டு வாங்கிட்டு வரணும். குட்டியாக வாங்கிட்டு வர அன்னைக்கு மொதல் நாள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் அது கூட விளையாடுறது, அது கூடவே வச்சுருக்கிறது, அது கூடவே இருக்கிறது, சாப்பாடு கொடுக்கும்போது நான் கொடுக்குறேன் நீ கொடுக்குறேன்னு போட்டி போடுறது. அப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து வீட்டில் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு இருக்க அட்டென்ஷன் குறைஞ்சிக்கிட்டே போகிறது. அப்புறம் அதை தூக்கி சரி நான் அது பாட்டு கட்டியே கிடக்கு, சாப்பாடு மட்டும் போட்டுறோம், அப்படியே இருக்குது, யாரையுமே பார்க்கல டாக். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதுக்கு தேவையான மென்டல் ஸ்டிமுலேஷன், ஃபிசிக்கல் ஸ்டிமுலேஷன் கிடையாது. அதுக்கு அந்த ப்ரீடு ஸ்பெசிஃபிக் தேவையான எக்ஸசைஸ் இல்லை, எனர்ஜி அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் அந்த எனர்ஜியை பேர்ன் பண்ண முடியலன்னு என்ன ஆகும்? வேறு ஹியூமன் இன்ட்ராக்ஷன் இல்லாமல் ஒரு டாக் வரும்போது என்ன ஆகும்? வெறி தான் வரும். வெளிலேருந்து யாராவது வரும்போது அவங்கள பார்த்தா பயம் பயம்தான் வரும். ஒரு வேலை கிடச்சிருக்கு, நான் ஒரு ஒர்க்கிங் ப்ரீடு, நான் வந்து ப்ரொட்ட ஒரு ப்ரொடெக்டிவ் ப்ரீடு, இந்த ஏரியாவை ப்ரொடெக்ட் பண்ணுறது என்னோடய வேலை, அது அதுவாக தேர்ந்தெடுத்துக்கிட்ட வேலை. அது சின்ன குழந்தையிலேருந்து வயசான ஆள் வரைக்கும் வித்தியாசம் தெரியாது, போட்டு துவம்சம் பண்ணி எடுத்துரும். ராட்வைலர் இந்த மாதிரி டாக்ஸ்லாம் நீங்கள் சோஷியலைஸ் பண்ணலைன்னா ஜெர்மன் ஷெப்பர்டு கூட அதை செய்யலாம். டாக் ஓனர்ஸ் வந்து தயவு செஞ்சு ஒரு ப்ரீடு வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக மட்டும் வாங்கிடாதீங்க, அது ஃபியூரியஸாக இருக்குன்றதுக்காக மட்டும் வாங்கிடாதீங்க. உங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ண முடியுமா? இல்லை டாக் வாங்குறது நம்ம வீட்டுக்கு சரியாக வருமானு பாருங்கள், அப்புறம் இந்த ப்ரீடு நமக்கு சரியாக வருமானு பாருங்கள். இதெல்லாம் கரெக்டாக ஆராய்ச்சி பண்ணாமல் தயவு செஞ்சு தயவு செஞ்சு நாயை வளர்க்காதீங்க. இந்த பேனுக்கெல்லாம் காரணம் பொறுப்பு இல்லாமல் நாயை வளர்க்குறது. சுயநலத்துக்காக, நம்மளுடைய ஒரு ஒரு கௌரவத்துக்கும் சுயநலத்துக்காகவும் பெருமைக்காகவும் நாயை கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதனால் ஒரு பிரச்சனை வரும்போது அந்த டாக் தான் பாதிக்கப்படும். இப்போ ஏழை நாடுகளில், இங்கே வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் அப்படி தான். இப்போ ஒரு டாக் இங்கே கடிச்சிது, இப்போ நான் இருக்கிற கனடாவில் ஒரு டாக் ஒரு யாரையோ கடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு சின்ன மைனர் இன்ஜுரி, சின்ன கடி தான் அப்படின்னு வச்சு வச்சுட்டோம்னா அந்த டாக் வந்து ரேபிஸ் எடுத்திருக்கான்னு பார்ப்பாங்க, ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கான்னு பார்த்துட்டு பார்த்துட்டு டாகை குவாரண்டைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. செகண்ட் டைம் அது நடந்துச்சுன்னா டாகை தூக்கிட்டு போய் மெர்சி கில்லிங், யூத்தனேஷியான்னு சொல்கிறது, அதை பண்ணிடுவாங்க. பண்ணி டாகை கொன்றுவாங்க. வேறு ஃபஸ்ட்டு இன்சிடெண்ட்லேயே ஒரு உயிரிழப்பு அளவுக்கு ஆச்சுன்னா அப்போ டாக் உடனடியாக கொன்றுவாங்க, இன்ஜெக்ஷன் போட்டு கொன்றுவாங்க, வேறு வழி கிடையாது. இந்தியாவில் அதுக்கு சட்டங்கள் கடுமையாக இல்லை. அப்போ நம்ம சட்டங்கள் கடுமையாக இல்லாமல் இருக்கும்போது நம்ம கட்டுப்பாட்டோடு இருக்கணும். சட்டங்கள் கடுமையாக ஆக்குனா தான் நம்ம கட்டுப்பாட்டோடு வருவோம் அப்படின்னா அப்போ இப்படிப்பட்ட சட்டங்கள் வரதான் செய்யும். இப்போ இதே நிலைமை தொடர்ந்துச்சுன்னா ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டோ ஒரு டாபர்மேனோ நல்ல டாக்ஸ், ஆனால் வந்து ப்ரொடெக்ஷனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டாக்ஸ், அதை ப்ராப்பராக வளர்த்தா நல்ல அருமையான டாக்ஸாக இருக்கக்கூடிய டாக்ஸுக்கும் தடை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நம்ம இப்படி பொறுப்பு இல்லாமல் இருந்தோம்னா. சரி, இப்போ இதை எப்படி சரி பண்ணுறது? நம்மகிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஐம்பத்தி ஆறு நாளைக்கு முன்னாடி வயசாக ஐம்பத்தாறு நாள் வயதாகாத ஒரு நாய்க்குட்டியை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து வளர்க்கக்கூடாது. இது ஃபஸ்ட் ரூல். செகண்ட் ரூல், முதல்ல அவங்களுக்கு டாக் ஒத்து வருமான்ற ஒரு ஆராய்ச்சி பண்ணணும். ரெண்டாவது, எந்த ப்ரீடு வாங்கணும் அப்படிங்கிறத ஒரு ஆராய்ச்சி பண்ணணும். அந்த ப்ரீடை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நாய் வாங்கணும். டாக் ப்ரீடர்கிட்ட முக்கியமான கொஸ்டின்ஸ் கேட்கணும். அவங்க எப்படி வேக்சின் கொடுத்தாங்க, என்ன மாதிரி ஃபுட்டு கொடுத்தாங்க, பேரண்ட்ஸ் அங்கே இருக்கா, இல்லை அட்லீஸ்ட் ஒரு பேரண்ட் மதராவது அங்கே இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். ஃபாதர் மதரும் வேறு எங்கேயோ இருந்து குட்டியை மட்டும் இங்கே வீட்டில் வச்சுருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து பப்பி வாங்காதீங்க. மதர் மட்டுமாவது கூட இருக்கணும். அஞ்சாறு வாரத்துலேயே மதரை கொண்டு போய் வேறு எங்கேயோ விட்டுருந்தாங்கன்னா அது எந்த விதமான பேரண்டிங்? ஸோ மதர் வந்து ப்ரீடர்கிட்ட இருக்க இருக்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க நீங்கள் பப்பி வாங்குறதுக்கு முன்னாடி. டாகுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கும், கரெக்டான அதுக்கு கேர் கொடுக்குறதுக்கும் டைம், அதுக்கான எக்ஸசைஸ் கொடுக்குறதுக்கு டைம், அதை வந்து சோஷியலைஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான டைம். இது இருந்தால் தான் இந்த மாதிரியான ப்ரீட்ஸ் எல்லாம் வாங்கணும். ஜெர்மன் ஷெப்பர்ட், டோபர்மேன், கோம்பை கோம்பையெல்லாம் வந்து பயங்கர ப்ரொடெக்டிவான டாக். கோம்பை வந்து இன் இன்ஃபேக்ட் ஜெர்மன் ஷெப்பர்டு, டாபர்மேனை விட ப்ரொடெக்டிவான டாக் கோம்பை. ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் டாக், ஒரு இந்தியன் சூப்பர் டாக்னு நான் சொல்லுவேன் அதை. அதெல்லாம் எல்லாரெல்லாம் வளர்க்கக்கூடாது. அதுவும் வந்து ஸ்பேஸ் அதுக்கு வேணும். Very protective dog. நான் சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்காக இதை சொல்கிறேன். இப்போ அந்த டாகெல்லாம் தடை பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுறது? அந்த அந்த ஒரு ஒரு நாயினா அழிஞ்சு போகிறதுக்கு நம்ம வந்து மறைமுகமாக காரணமாக இருப்போம், அட்லீஸ்ட் இந்தியாவில் அழிஞ்சு போகிறதுக்கு. அதனால் ப்ரீட் ரிசர்ச் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது, டாக் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வளர்த்துட்டு என்னால் வளர்க்க முடியலன்னு கொண்டு போய் எங்கேயாவது கொண்டு போய் தெருவில் விடுறது, அது வந்து உங்கள் குழந்தை, இப்போ நம்ம நம்ம குழந்தைய அப்படி தெருவில் விடுவோமான்னு யோசிங்க. அது வந்து பெரிய பாவம். அந்த மாதிரி வெளியே விடுற டாக் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி அதை வந்து நீங்கள் எங்கேயோ ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு விட்டு வந்துட்டிங்கன்னா அது அப்படியே என்ன பண்ணும்? அது அப்படியே எங்கேயாவது போயிட்டே இருக்கும். அதுக்கு வந்து வெளி உலகத்தை அப்போ தான் அது பார்க்குதுன்னு வச்சுக்குவோம். அது இன்னும் டேஞ்சர், மக்களுக்கு டேஞ்சர். கண்டிப்பாக கடிக்க தான் செய்யும். யாராவது வந்து அன்பை பக்கத்தில் போனால் கூட அதுக்கு தெரியாது, வித்தியாசம் தெரியாது, கண்டிப்பாக கடிச்சிடும். அப்போ தான் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கிறது. ஸோ பொறுப்பு இல்லாமல் டாக் கொண்டே வேறு எங்கேயாவது விட்டுட்டு வராதிங்க. அது ரொம்ப ரொம்ப பாவம். அந்த தப்பை பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரியாமல் ப்ரீடை முதல்ல வாங்காதீங்க. டாக் ப்ரீடர்ஸ் ப்ராப்பர் அவேர்னஸ் இருந்தால் மட்டும் ப்ரீட் பண்ணுங்கள், இல்லைன்னா அது உங்களுக்கான பிஸ்னஸ் கிடையாது. Municipalities and governments, pet hospitals, இதே மாதிரி I mean veterinary hospitals, N G O அவேர்னஸை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும். இது எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செஞ்சால் கண்டிப்பாக இந்த தடைகளை தவிர்க்கலாம். இந்த டாக் பேன்ஸ் பற்றி உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு எது எனக்கு நான் சொன்ன கருத்துக்கள் ஏதாவது தப்பாக இருந்தாலும் அதையும் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு மீண்டும் உங்களை ஒரு முக்கியமான ஒரு தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது KarthikMurugesan, KaaliyumNaanum, doctor Tamil. Have a nice day guys.